ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து ஒரு முழு காரையை வச்சு செஞ்ச ஒரு டேஸ்ட்டான மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். இந்த மீன் பார்த்தோன்னே எனக்கு தோணிடுச்சு, நம்ம இன்றைக்கி வந்து இந்த மாதிரி தான் நம்ம சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போதுமே வந்து இந்த மாதிரி நாங்கள் சமைச்சு சாப்பிட மாட்டோம். எப்போதுமே வந்து துண்டு போட்டுட்டு நம்ம வழக்கமாக வந்து குழம்பு மசாலா போட்டு செய்வோம்ல, அந்த மாதிரி மட்டுமே செஞ்சு சாப்பிடுவோம். அதுவும் நல்லா தான் இருக்கும். சரி, இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக கிடச்சிருக்கே, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் சைடில் உள்ள முள்ளெல்லாம் கட் பண்ணிவிட்டு வயிற்றுல இந்த மாதிரி வந்து கோடு மாதிரி போட்டு வச்சுருந்தேன். அது இருக்கட்டும். ஒரு மசாலா பார்த்திங்கன்னா வந்து இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா வந்து கொஞ்சம் குழம்பு மசாலா, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் குழம்பு மிளகாய்த்தூள், அதையும் சேர்த்துட்டு குழம்பு மசாலா எடுத்து வச்சுருந்தோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு மா சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த மாதிரி செய்யும்போது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சோம்பு, கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கலாம். இது எலுமிச்சைப்பழம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டுட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காரை மீனோட டேஸ்ட்டு சொல்லணும்னு பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் மீன். அதை மாதிரி பார்த்திங்கன்னா வந்து முள் அதிகமாகவே இருக்காது, இந்த சென்டரில் உள்ள முள் மட்டும்தான். ஆனால் கட் பண்ணும்போது கொஞ்சம் க பார்த்து கட் பண்ணிங்கன்னா வந்து பரவாயில்ல, ஏன்னா கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும் அதில் உள்ள முள். கையில் குத்துனுச்சுன்னா ரொம்பவே கடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லாவே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து குழம்பு தாளிக்கிற எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காரையை விட பார்த்திங்கன்னா வந்து குட்டி குட்டியாக காரை கிடைக்கும்போது நாங்கள் என்ன செய்வோம்னு பார்த்திங்கன்னா வந்து தீச்ச மீன் குழம்புன்னு சொல்லுவோம். தீச்ச மீன் குழம்பு வச்சு கஞ்சியோடு வச்சு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் சொல்லவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதையும் வீடியோ போட்டிருக்கோம், லாங் வீடியோவாக. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க மீனில் வந்து இந்த மசாலாவெல்லாம் அப்படியே தடவி விட்டுக்கலாம். தடவின மீனையும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சு செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து நல்லா அந்த மசாலாலாம் வந்து மீனோட நல்லா ஒட்டி இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. சரி, அப்படியே ஊறட்டும் ஒரு அரை மணி நேரம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண மசாலாலாம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து கட்டியாக இருக்க மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மீன் நல்லா பிடிச்சி இருக்க மாதிரியே இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சினா கூட அந்த மீனில் ஒட்டாத மாதிரியே தெரியும். எனக்கு அந்த மாதிரி தான் ஆகிடுச்சி. இந்த பக்கம் மட்டுமே வந்து நல்லா வந்து ஒட்டி வந்த மாதிரி வந்திருக்கு. திருப்பி போடும்போது பார்த்திங்கன்னா வந்து இந்த மசாலாலாம் வந்து அந்த மீனோட ஒட்டாத மாதிரியே இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க தண்ணியை. கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து நல்லா அந்த மீனோட ஒட்டி இருக்கும் நல்லா. இப்போ நல்லா ஒரு தோசைக்கல் வச்சுக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீனையும் இதோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒட்டவே இல்லை மசாலா.
அதனால் என்ன பண்ணுறேன்னு பார்த்திங்கன்னா வந்து மறுபடியும் அந்த மீனில் வந்து நான் அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலா சேர்த்து நல்லா வச்சுக்கிறேன். அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இல்லைன்னா பார்த்திங்கன்னா வந்து மீன் ரொம்பவே காந்தி போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பெரிய மீனாக வேறு இருக்குல்ல, ஒரு பக்கம் மட்டும் காந்திட்டேன்னா அது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே வந்து கசக்கிற மாதிரியே தெரியும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ வந்து மறுபடியும் வந்து நான் மசாலா வச்சு அப்படியே ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். மீன் நல்லாவே வெந்து வந்திருக்கும். பாருங்கள், சைடில் நல்லாவே வெந்து வந்திருக்குது தெரியும். இப்போ நான் இதை திருப்பி போடுறேன் பாருங்கள். மீன் கொஞ்சம் வெயிட்டாக இருந்ததுனால பார்த்திங்கன்னா வந்து திருப்பி போட முடியல தோசை கரண்டியை மட்டுமே வச்சு. அதனால் சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நல்லாவே திருப்பி போட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குது மீன். கலருமே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதையும் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்திங்கன்னா மீன் வந்து பின்னாடி பக்கமுமே நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ அந்த அந்த மண்டையில் உள்ள ம மசாலாலாம் பார்த்திங்கன்னா வந்து வேகாத மாதிரியே இருந்துச்சு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்படியே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா வந்து மீன் நல்லாவே வெந்து வந்திருக்கு. பாருங்கள், அந்த மசாலாலாம் அவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்கு. இதையும் நல்லா திருப்பி போட்டு பார்க்க பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சூடாக நம்ம சூடாக செஞ்சு எதையுமே சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வந்து அதனோட டேஸ்ட்டே வந்து தனியாக தான் இருக்கும். எப்போ மீன் வறுத்தாலுமே நம்ம மீன் வறுக்கும்போது சைட் கேப்பில் நம்ம வந்து மீனை தான் எடுத்து எடுத்து சாப்பிடுவோம். அந்த மாதிரிலாம் நான் சாப்பிட்ருக்கேன். உங்களுக்கு அந்த சாப்பிட்ட அனுபவம் இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது மேலே கொஞ்சமாக மல்லிக்கீரை, கருவேப்பிலை இந்த மாதிரி தூவி சாப்பிடும்போது, இன்னும் லெமன் ஆஃப் லெமன் புழிஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு மீன். அவ்வளோதாங்க, மீன் நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.